ரட்சிக்கப்பட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே ஞானஸ்நானம் எடுத்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், என்னுடைய பிள்ளை இன்னும் ரட்சிக்கப்படலைங்கிறதான துக்கம் உங்க வாழ்க்கையில இருக்குதா? கவலை உங்க வாழ்க்கையில இருக்குதா? என் புருஷன் இன்னும் ரட்சிக்கப்படல, ஓய்வு நாளில சபைக்கு வராம வேலைக்கு போறாருன்னு கவலை உங்களுக்கு இருக்குதா? என் பிள்ளை மனம் திரும்பல, என் பிள்ளை சரியான ஆவிக்குரிய பாதையில வரல, சபையில ஆறா நடக்கும்போது பிள்ளை வீட்டுல இருக்குது, ஹல்லேலூயா, பிள்ளை குடி வழக்கத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறது, ஐயோ என் பிள்ளை ரட்சிக்கப்படலையே, ஐயோ என் பிள்ளை மனம் திரும்பலையே, என் பிள்ளை ஆண்டவரை அறியலையே, சபைக்கு வரலையேங்கிறதான கவலை உங்களுக்கு இருக்குதா? இந்த கவலை உங்களுக்கு இருக்கணும். நான் சின்ன வயசுல பார்த்திருக்கிறேன், தாய்மார்கள் அந்த பையன் இன்னும் மனம் திரும்பல அப்படி சொன்ன உடனே கண்ணு தண்ணியால நிறைஞ்சு அப்படியே வரம் பார்த்துக்கிடுங்க. அதனால என்ன செய்வாங்க தெரியுமா? தூங்கவே மாட்டாங்க. ஒரு சா ஒரு சகோதரி சொன்னா, என் புருஷனுடைய ரட்சிப்புக்கு நான் பதினேழு வருஷம் கண்ணீர் வடிச்சிருக்கிறேன்.